கோமாளி கோமாளி கோமாளி.
Hello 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 hello. ஐயமர அத்தமரை வணக்கம். ஆசைகளுக்கு எனக்கு
ஐயமரே அத்தமரே வணக்கம். உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கு.
ஐயமர அத்தமரை வணக்கம். ஆசைகளுக்கு எனக்கு அந்த மாதிரி மாதிரி வணக்கம். அன்பு கிடைக்க எனக்கு
ஐயமரே அத்தமரே வணக்கம். உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கு.
ஆத்தாம சொல்லுகிறது கல்யாணம் செய்தவரை அந்த சாமத்துல கூட்டுக்கிட்டு போனவரை ஆத்தாம சொல்லுகிறது கல்யாணம் செய்தவரை அந்த சாமத்துல கூட்டிக்கிட்டு போன
ஐயமரே அத்தமரே வணக்கம். உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கு.
கொண்டாட்டி இருக்கையில் பாட்டி வச்சிருக்க வெட்டிக்காரருக்கு வணக்கம்.
மேடைக்கு நல்லா பொருத்தமா இருக்கீங்க.
சரி,
இங்க பாருங்க, பாடுறது முதல்ல பார்த்து பாடணும்.
ஆ
நல்லா தான் பாடிட்டு வந்தீங்க. இப்ப என்ன பண்ணீங்க?
பொண்டாட்டி இருக்கையில அப்பாட்டி வச்சிருக்கு பெட்டிக்காரருக்கு வணக்கம்னு.
எனக்கு என்ன கல்யாணமே நடக்கலங்க.
இப்ப நான் உங்களை சொன்னேன்னு நினைக்கிறீங்களா? நான் நேத்து வந்த பெட்டிக்கார சொன்னேப்பா.
ஐயோ மாமா சாரி, கொஞ்சம் அதிகமா தெரியாம சொல்லிட்டேன்.
நீ திடீர்னு நிப்பாட்டினா எனக்கு என்னமோ
இல்ல திடீர்னு நீ சொன்னீங்களா பொண்டாட்டி இருக்குல்ல வப்பாட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு பெட்டிக்கார்.
மாத்தி மாத்தி.
சரி சரி, பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க நேத்து வந்த பெட்டிகளுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில் அப்பாட்டி வச்சிருக்க திறமசாலிகளுக்கு வணக்கம்
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க பப்புனுக்காரருக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்க ஆசை கிடைக்க வேண்டும் எனக்கு.
ஐயமர அத்தமரை வணக்கம். உங்க ஆசைகளுக்கு எனக்கு.
ஐயமரே சுமாரே வணக்கம். உங்க ஆசை கிடைக்க வேண்டும் எனக்கு.
காலையில எந்திரிச்சு நீரகாரம் குடிச்சு விட்டு கலப்பையை தூக்கணும் வணக்கம்.
காலையில எந்திரிச்சு நீரகாரம் குடிச்சுக்கிட்ட கலப்பைய தூக்கணுக்கு வணக்கம்.
காலையில எந்திரிச்சு நீரகாரம் குடிச்சு விட்டு கலப்பையை தூக்கணும் வணக்கம். இப்ப காலையில எந்திரிச்சு செல்போனை வச்சுக்கிட்டு செக்ஸ் படம் பார்க்கறவனுக்கு வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா வாரும் சாமையோரே வயசுல பெரியோரே
அருமையா உத்தோரே வயசுல பெரியோரே
ஊரும் பெரியோரே குணத்துல பெரியோரே
கொடுமையா உத்தோரே குளத்துல பெரியோரே
வந்தானே நான் வந்தானா வந்தா வந்தானே
வந்தான மலை வந்தானா வந்தன மலை குந்தானா
வரும்போது வாங்கி வந்த வாசம் உள்ள வந்தானா
வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தன
சந்தனத்தை பொசுங்க சந்தோஷமா பாருங்க
சந்தனத்தை பொசுங்க சந்தோஷமா நீங்க வாங்க
எத்தனை போடுங்க விசிறி வீசுங்க
இருந்தா போடுங்க விசிறி இருந்தா வீசுங்க
எத்தனை நான் வெத்தலை ஒரு வெத்தலை
வெத்தலை வெத்தலை விருகனூர் வெத்தலை
வாங்கி வச்ச ஒத்தையில வாங்கி கூட வந்தன
வாங்கி வெத்த வெத்தலை வாங்கி போட பத்தலை
நீங்க வெத்த பிள்ளை நானுங்க
ஐயா நீங்க வெத்த பிள்ளை நானுங்க
நீங்க வெத்த பிள்ளை நானுங்க
ஐயா நீங்க வெத்த பிள்ளை நானுங்க.
இந்த நாடகத்து முடிவு வர உட்கார்ந்து நீங்க பாருங்க. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, ஆற்றல் படைத்த ஆலை தொழிலாளர்களை, ஊக்கம் படைத்த நிறுவி உத்தமர்களே, மண்ணை பொன்னாக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களே, வருங்கால இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்ற துடித்துக் கொள்ளக்கூடிய என் இளைஞர் பட்டாளங்களே, எங்களையெல்லாம் ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் பேணி வளர்க்கப்பட்ட என்னவை தாய் குலங்களே, ஏகப்பட்ட பண செலவு ஏகப்பட்ட பொருள் செலவில் திருவிழாவை பெருவிழாக மாற்ற எண்ணத்தில் அருமையான விழாவை எடுக்கக்கூடிய விழா கமிட்டியாளர்களே, சுத்து வட்டாரத்திலிருந்து நாடகம் காண வந்தக்கூடிய நாடக கலா ரசிக பெருமக்களே, அருமையான முறையில் ஒளி ஒளி அமைக்கக்கூடிய ஒளி ஒளி அமைப்பாளர்களே, சிறப்பான முறையில் காவல் புரிய வந்தக்கூடிய காவல்துறை ஆய்வாளர் அவர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் இந்த நாடகத்திற்கு சிறப்பான முறையில் தொலைநோக்கு பார்வையோடு வீடியோ கவரேஜ் செய்யக்கூடிய டிபிள் கே கண்ணன் அவர்களுடைய அன்பு சகோதரர் அத்தனை பேர்களுக்கும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தை முதற்க வணக்கமாக உரித்தாக்கிக் கொண்டு இன்றைய தினம் நடக்கக்கூடிய நாடகம் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று சொல்லுவோம்.
நாடகம் என்ன நாடகம்ப்பா?
வள்ளி திருமண நாடகம்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் அம்பிட்டு இப்படி பாக்குறா, என்ன இன்னைக்கு அந்த நாடகம் மாட்டேன்.
ஏன்னா இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம். இந்த வள்ளி திருமண நாடகத்தை ஏன் வைக்கணும், இல்ல எதுக்கு தேவை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கேட்கலாம்.
ஏங்க ஏன்
அதுக்காக சொல்றேன். இங்க இருந்து திருச்செந்தூருக்கு போய் சூரசம்காரம் பார்த்துட்டு காலையில விடுந்ததுக்கு அப்புறம் அப்படியே முருகா என் வீட்டுல என் பிள்ளை இருக்கு, அதுக்கு நிரந்தரமா கல்யாணம் ஆகாம ரொம்ப நாளா இருக்கு, அதுக்கு இனிமேல் கல்யாணம் நடக்கணும், செவ்வாய் தோஷம் நீங்கி போயிடணும் அப்படின்னு வேண்டக்கூடியவங்க, எங்க வீட்டுல பொருள் கஷ்டம் இருக்கு, மன கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வேண்டக்கூடியவங்க, இந்த வள்ளிதமன் நாடகத்தை விடிகிற வரைக்கும் அங்க போக முடியாதவங்க, இந்த வள்ளிதமன் நாடகத்தை விடிகிற வரைக்கும் பார்த்து முருகனும் வள்ளியும் மாலை மாத்தும் போது யார் ஒருத்தர் அந்த முருகப்பெருமான நினைச்சு வேண்டுதல் நிவர்த்தி பண்றீங்களோ உங்களுக்கு அனைத்து விதமான சௌபாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அப்பேற்பட்ட புண்ணிய புராண நாடகத்தை தொண்டு தொட்டு நடத்தக்கூடிய என் நகரத்தில் பொன்னகரமாக விளங்கக்கூடிய நன்னகரமாகிய மேலூர் மாநகரினிலே அருள்மிகு இந்த நாட்டு மக்களை எல்லாம் ரட்சித்துக்கு காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு நாகம்மாள் திருக்கோவில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட மில் ரோட்டில் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாகம்மா தேவிக்காக அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆடி மாத உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடக்கக்கூடிய நாடகமாக இந்த வள்ளிதிருமண நாடகத்தை வைத்திருக்கிறார்கள். இந்த ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகத்தில் இன்னைக்கு தமிழகத்திலே தலை சிறந்து விளங்கக்கூடிய நல்லதொரு நடிகர்களை கூட்டி வந்து அருமையாக முறையில் இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகையால ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆகையால விடிகிற வரைக்கும் அமைதியாக இருந்து நாடகத்தை கவனிக்கணும். இந்த நாடகத்துல யாராவது பாதியில எந்திரிச்சு வீட்டுக்கு போனீங்கன்னா, உண்மையாலுமே சொல்றேன், நம்ம நாகம்மா சாமிக்கு பொதுவா சொல்றேன், யாராவது பாதியில எந்திரிச்சு போனீங்கன்னா உங்களுக்கெல்லாம் நீர் கடுப்புத்தே வரும். அதனால சொல்றேன், யாரும் எந்திரிச்சு போயிடக்கூடாது. வெளியில வரைக்கும் சிரிச்ச முகத்தோட உட்கார்ந்து நாடகத்தை கவனிக்கணும். ஆடு மாடுக்கெல்லாம் சிரிப்பு கிடையாது, மனுஷனுக்கு மட்டும்தான் சிரிப்பு கொடுத்திருக்கேன். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகுது. உனக்கு நோயே வராதியா. அதனால சொல்றேன், வெளியில வரைக்கும் சிரிச்ச முகத்தோட உட்கார்ந்து நல்லா கலகலான சந்தோஷமா இருந்து நாடகத்தை கவனிக்கணும். அதை விட்டு விட்டு எதிரியை பாக்குற மாதிரி ம் அப்புறம் பேசி அப்படின்னா நடிக்கிறதுக்கு ஆர்வம் குறைஞ்சு போயிடும். அதனால சொல்றேன், வெளியில வரைக்கும் சந்தோஷமா இருந்து நாடகத்தை கவனிக்கணும். கலையும் கலாச்சாரத்தையும் கட்டி காக்கக்கூடிய பகுதியாக வழங்கக்கூடிய பகுதியில மேன்மை பொருந்திய மேலூர் மக்கள் வாழக்கூடிய இந்த நகரினில இன்னைக்கு அனைத்து மக்களையும் அருள்பாலித்து வரக்கூடிய இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு எண்ணில் அடங்காத பால் குடம், எண்ணில் அடங்காத முளைப்பாரி அத்தனையும் இந்த ஆத்தாவுடைய சக்தினால இன்னைக்கு மேலூருடைய புகழ் உலகமெங்கு பரவி கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய அந்த நாகமா தேவியை வேண்டி நாடக தன்புகிறேன். நன்றி, வணக்கம். எல்லாம் ஒரு தடவை சோறா கைதட்டுக்கு பார்ப்போம். அருமையான ரசிகர் வந்தனே நினைச்சேன், உங்களுடைய பாதங்கள்லாம் தொட்டு வேண்டி இருந்து கேட்டுக்கொண்டு நாடகத்தை ஆரம்பிக்க நினைச்சேன். ஆனா ஒவ்வொருத்தருடைய பாதமா தொட்டுட்டு வந்தா காலையில விடிஞ்சு போயிடும், நாடகம் முடிஞ்சு போயிடும். அதான் நேத்து போன இடத்துல ஒரு அம்மா உட்காந்துருச்சு. அந்த அம்மா காலை தொட்டு கும்பிட்டா, கிராமத்தை தொட்டு கும்பிட்டா நினைச்சு அந்த அம்மா காலை தொட்டு கும்பிட்டு நாடகத்தை ஆரம்பிச்சேன். ஒரு சீன் போய் மறுசீன்ல பார்த்தா அந்த அம்மா போலீஸை கூட்டிட்டு உள்ள வருது.
ஏன், என்ன காரணம்?
அந்த அம்மா காலை தொட்டு கும்பிட்டல, அந்த அம்மா காலில் ஓட்டத்தை கொலுச காணமா பப்புடுகாரை ஆட்டையை போட்டு போயிட்டா சொல்லி சத்திய கேசியில தேடி வந்துருச்சு.
ஆமா, ஐயா திருடி இருக்கலாம், திருடி இருக்கலாம்.
இது மாதிரி நான் யாருடைய காலையா தொட்டு கும்பிட்டு எப்படி செயினை காண, மோதிரத்தை காண, கிட்டே காண, என்ன தேடி வரக்கூடாது காண்டி இங்கே இருந்தே உங்களுடைய பாதங்கள்லாம் தொட்டு வேண்டி இரும்பி கேட்டுக்கொண்டு நாடகத்தை நன்றி, வணக்கம். தந்தாம் வந்து நின்னாவாரே நின்னாம் மேலூர் அறிவு ராசாம் சொந்தம்மா பாட்டெழுதேன் வாரே நின்னாம். உனக்கர ஓரத்துல உனக்காக காத்திரு, உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அந்த நாதேவி கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
உனக்கு உனக்காக காத்திருந்த உன்னோடுதான் ஒன்னா பேசணும், அதனால உன் கண்ணுக்கு முன் வந்து நிக்க வேணும்.
உனக்கான ஓரத்துல உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். தனனா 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 தந்தன தந்தனா தனனா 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 தந்தன தந்தனா.
தரணா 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 தந்தர தந்தரணா தரணா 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 தந்தர தந்தரணா.
உனக்கிற ஓரத்துல உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். ராபகல துக்கமில்ல ராசாத்தி சிரிப்பு போத்தி படுத்தாலோ போகமில்ல சிரிப்பு. ராபகல துக்கமில்ல ராசாத்தி சிரிப்பு போத்தி படுத்தாலோ போகமில்ல சிரிப்பு. நீ இருந்த போதும் அடி நித்தம் ஒரு பாட்டு நான் கண்டால் நான் கண்டால் சின்ன மறையில வந்தாங்க அனல் பார்வை ஏனோ பார்க்கிறேன். நான் கண்டால் சின்ன மறையில வந்தாங்க அனல் பார்வை ஏனோ பார்க்கிறேன்.
உனக்கான ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடுதான் ஒன்னா பேசணும், அதனால கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணிக்கு உன் கனவா கட்டி அணைக்கிறேன் தலைவலிய உன்னனைவா. கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணிக்கு உன் கனவா கட்டி அணைக்கிறேன் தலைவலிய உன்னனைவா. கைவழிய தேடுகின்ற பிள்ளை போல உண்மடிய அன்பத்தானே அன்பத்தானே நானும் கேட்கிறேன், நீ தருவேன் சந்தோஷமா எழுதி பாடுவேன். அன்பத்தானே நானும் கேட்கிறேன், நீ தருவேன் சந்தோஷமா எழுதி பாடுவேன்.
உனக்கான ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடுதான் ஒன்னா பேசணும்.
ஆமா ஏன்னா நன்றி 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 நன்றி, வணக்கம் வணக்கம். ஏன்னா இன்னைக்கு டிவி சீரியலை பார்த்தா ஏகப்பட்ட குடும்பம் கெட்டு போச்சு. வேற ஒண்ணும் இல்லை. டிவி சீரியல் என்ன ஓடுறாங்க? வேற ஒண்ணும் இல்லை. அடுத்த பொண்டாட்டியை எப்படி வச்சுக்கலாம்? ரெண்டு ஒண்டாட்டி கட்டினவன் நிலைமை என்ன?
ஆமாயா, ரெண்டு பொண்டாட்டி கட்டினவே நிலைமை என்ன?
மாமியாவை எப்படி கொல்லலாம்?
இப்படித்தான் ஏகப்பட்ட பொம்பளை பிளான் பண்ணி ஒரு பொம்பளை என்ன செஞ்சிருக்கா தெரியுமா? மாமியாவை எப்படியா போட்டு தள்ளி போட்டு சொல்லிவிட்டு முத முத கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் ஆயிருக்கு. ரெண்டு நாள் ஆன உடனே என்ன செஞ்சிருக்கா, கொத்துச்சாவியை வாங்கி வீட்டுல வந்து நம்ம மடியில சொருகணும் அப்படி சொல்லிவிட்டு இவன் ரெண்டு கிலோ மீனை வாங்கிட்டு வந்து அறுத்து கிறுத்து கழுவி கிழுவி குழம்பெல்லாம் வச்சு விட்டு குருண மருந்து கலக்கி வச்சுட்டான்.
சரி, குருண மருந்தையா?
இன்னையோட மாமியா கதையை முடிச்சு போடணும்னு இவ குருண மருந்தை கலக்கி வச்ச உடனே கடைசியா காலையில யார் செத்தான்ற மருமகாரியே செத்து போயிட்டான்.
ரைட்டு. யாரு யாரு? யோ, அதே வச்சுக்கிட்டு அது எப்படியா சாக?
இவதான் அறுத்து கிறுத்து கழுவி கிழுவி குழம்புலாம் வச்சா. அப்புறம் எப்படி மருமகாரி செத்தா நீ கேட்கலாம்.
ஆமா,
இவன் என்ன செஞ்சிருக்கா, அறுத்து கிறுத்து கழுவி கிழுவி குழம்புலாம் வச்சு விட்டு பழக்க தோஷத்துல இதுல உப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லி நக்கி பாக்குற மாதிரி நக்கி பார்த்திருக்கா.
வச்சுவிட்டு ஆ சரியா போச்சு.
கடைசியா பார்த்தா இவ குருண மருந்து கலக்கினது இவ தானே, இவன் முத போய் சேர்ந்துட்டா.
ஆஹா,
ஏன் சொல்றேன்னா, நீங்க நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினைச்சா கெட்டது நடக்கும். இந்த காலத்து பையனை பேச்சே கொடுக்க முடியல. வாத்தியார் பாடத்துக்கு ஒரு பையனை கூட்டி கேட்டிருக்காரு, தம்பி உனக்கு ஆங்கில மொழியை பிடிக்குமா தமிழ் மொழியை பிடிக்குமா?
என்னன்னு
உடனே பையன் சொல்லிருக்கா, எனக்கு ஆங்கில மொழி பிடிக்காது தமிழ் மொழியை பிடிக்காது, உங்க மக தேன் மொழியத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வேற யார் பிடிக்குமா? ஆஹா,
ஏன்னா இருக்கிற பையன்ல விசித்திரமான பயிலுங்க. ஒன்னாவது ஒருத்தன் ஒன்பது வருஷம் படிச்சிருக்கியான்.
என்ன சொல்றீங்க?
வாத்தியார் ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, நான் கேட்கிற கேள்விக்கு நீ விளக்கம் சொல்லிட்டா நீ பாஸ்டா.
என்ன கேள்வி?
என்ன கேள்வி கேட்டிருக்காரு?
என்ன கேள்வி?
அணில் எதை கடிக்குன்னு கேட்க. உடனே பையன் சொல்லிருக்க, சார் கொட்டையை கடிக்கும் இருக்கியா.
செத்துருப்பாரு
சார் க்ளோஸ் பையன் பாஸ். ரெண்டாம் கிளாஸ் வரைக்கும் வாத்தியார மறந்துருக்கு, எலி எங்க ஓய் அடையும் கேட்க.
அவங்க.
உடனே பையன் சொல்லிருக்க, டீச்சர் அம்மா பொந்துக்குள்ள ஓய் அடையும்.
ஐயோ,
டீச்சர் அம்மா க்ளோஸ் பையன் பாஸ்.
பாசு.
இருக்கிற பையன்ல விசித்திரமான வயலுங்க. மேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி ஒண்ணுக்கு போற எனக்கு தெரியல, ஒரு பையனை கூட்டி கேட்டேன், தம்பி இந்த ஒண்ணுக்கு போற எங்கடா இருக்கணும்?
சரி
அதுக்கு அவன் சொல்றேன், சிப்ப கட்டிட்டு உள்ள வரனே தெரியும் அப்படின்றியா.
ஆமா.
ஏன்னா இன்னொரு பையனை கேட்கிறேன், அவனை கூட எழுதி போட்டிருக்காங்க, இவ்விடத்தில் யார் சிறுநீர் கழிக்காது, மீறி கழிப்பினா பிடிக்கப்படுவான்னு எழுதி போட்டிருக்காங்க.
சரி,
தம்பி இந்த இடத்துல இருக்கக்கூடாதா, இருந்தா பிடிச்சிட்டு போயிடுவான்றேன். அதுக்கு அவன் சும்மா வரத பிடிச்சா பிடிச்சிட்டு போயா, பேசாம இருந்துட்டு போயா அப்படின்னு இருக்கேன். ஏன்னா இருக்கிற பையன்ல விசித்திரமான பயலுங்க. பாகிஸ்தானுக்கு நம்மளுக்கு சண்டை நடக்குதா ஏவுகணை பாகிஸ்தான் துப்பாக்கியா தூக்கிட்டு போட்டிய அவசியம் இல்லை.
வேற
பயணில கூட்டு பத்து ரூபாய்க்கு பொட்டுக்களை வாங்கி கொடுத்தா போகுது. அதே மாதிரி திண்ணூறு டான்ஸரை கட்டி போட்டு தள்ளி போயிடுவாங்க. ஐநூறு ஏக்கருக்கு மேல புல்லு பூட்டு எதுவுமே முளைக்காது.
சோக.
அந்த அளவுக்கு விஷமான பயிர்கள் நம்ம நாட்டுல இருக்காங்க. அதே சொல்ல போனா அந்த காலத்துல நாடகம் பாக்குறதுக்கு எப்படி ஆளு வந்தாங்க?
எப்படி?
பெரிய மனுஷன் நெத்தியில விபதி பட்டை எடுத்து குங்கும திலகமிட்டு நாடகம் பாக்குறதுக்கு அப்படியே பக்தி பரவசத்தோட நாடகம் பார்க்க வந்தாங்க.
ஆமா,
அன்னைக்கு பாக்குற வெறும் பால்வாடி பிள்ளையே முன்னால வந்து உட்காந்து கிடக்குது.
இந்த உட்காந்துருக்கு.
அந்த காலத்துல என்னை பார்த்தா ஆத்தாக்கெல்லாம் புள்ள பத்துனா எப்படி பிள்ளை சும்மா கண்ணு கொட்டி தண்டி தொட்டியில ஓட்ட ஆட்டா தொட்டி ரெண்டா கிழிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு கண்ணு கொட்டி தண்டி ஆரோக்கியமா எங்க அப்பைக்கு கொலை குப்பை தின்னு விட்டு எங்க ஆத்தா கிட்ட போனா ஆத்தா விட்டு இது கிழிஞ்சு போயிடும் தொட்டி.
ஏ எதியா அப்படி சொல்லு.
அந்த அளவுக்கு புள்ள கண்ணு கொட்டி தண்டி கண்ணு கொட்டி தண்டி புள்ள வந்து போட்டாங்க. இன்னைக்குதான் என்னை பார்த்து ஆத்தா புண்ணிய ஒதிய புள்ள பக்குது. எப்படி புள்ள சோடா பாட்டில் தண்டி மிச்சம் போனா சுண்டலி தண்டி இங்க ஓட்டு ஆட்டோ ஆட்டோ பிள்ளைய காணாம போயிருது.
எப்படி? ஓ,
போய் எங்கட பிள்ளைய காலத்துல நடு ரோட்ல வந்தா உருண்டு போய் கிடக்கு. ஏன் சொல்றேன்னா கால கம்ப்யூட்டர் காலம்.
ஆமா.
ஐயா நீங்க எல்லாம் சிந்திக்கணும், சிரிக்கணும், ஒற்றுமையா இருக்கணும். அந்த காலத்துல என்னை பத்த ஆத்தாக்கெல்லாம் அப்படி மகாலட்சுமி மாதிரி என்னை பத்த ஆத்தாக்க முகம் நிறைய மஞ்சளை பூசி குங்கும திலகமிட்டு அப்படியே மேலூர் நாகம்மா கோயிலுக்கு என்னை பத்த ஆத்தாக்க பால் குடம் எடுக்கிறதுக்கு முளைப்பாரி எடுக்கிறதுக்கு எப்படி போச்சு? பொன்மகளை தேவி அம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாரியம்மா, அவன் தாங்கி வீரமகாளியம்மா.
பொன்மகளே தேவியம்மா, பொன்மன கரியம்மா, ஆனமல மாரியம்மா, அருந்தாங்கி வீர மகாளியம்மா. பொன்மகள தேவியம்மா, பொன்மன கரியம்மா, ஆனமல மாரியம்மா, அருந்தாங்கி வீர மகாளியம்மா.
திருவப்பூரில் வாழ்ந்தவளே முத்து மாரியம்மா, வேண்டாட்டில் அமிழ்ந்தவளே கருமாரியம்மா. திருவப்பூரில் வாழ்ந்தவளே முத்து மாரியம்மா, திருவேற்காட்டில் அமிழ்ந்தவளே கருமாரியம்மா.
பொன்மகள தேவியம்மா, பொன்மன கரியம்மா, ஆனமல மாரியம்மா, அருந்தாங்கி வீர மகாளியம்மா.
தில்லையில தில்லை நாயகி, திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி,
தில்லையில தில்லை நாயகி, திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி.
பொன்மாரி பொழிவளா பொள்ளாச்சி மாரியம்மா, திருவே தாண்டினிலே தேவி கருமாரியம். பொன்மகள தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாரியம்மா, அரணாகி வீரமகாளியம்மா. திருவப்பூரில் வாழ்ந்தவளே முத்து மாரியம்மா, மேலூர் நகரினிலே நாகம்மா அம்மா. அகிலமெல்லாம் ஒன்னாச்சு அம்மா உந்தன் நல்லாச்சு, அகிலமெல்லாம் ஒன்னாச்சு அம்மா உந்தன் நல்லாச்சு. பொன்மகள தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாரியம்மா, அரணாகி வீரமா.
யாரு? போடு போடு.
அங்க வார ஒருத்தனுக்கு கொலை ஓட தெரியாம ஊன்னுக்கிட்டு இருக்கேன். எனக்கு சாமி வருதா இல்லையோ? அங்க வார ஒரு கூட்டத்துல ஒரு அம்மாவுக்கு சாமி வந்து ஆடி கிடக்குது.
அது சாமி வரலங்க, தூக்கத்துல பரண்டு உட்கார்ந்து இருக்கு.
தூக்க காலத்துல தூங்கி விழுகுதா?
ஆமா.
அட சண்டாளத்தனமா, நான் விட சாமி வந்துருச்சாக்கு நினைச்சிட்டேன். ஏன்னா ஆத்தா ஆத்தா ஆரம்பிச்சிட்டியா?
வெளியே அங்க போய் உட்காருங்க. போன வருஷம் இதே மாதிரி ஆரம்பிச்சிய. ஆமா, ஏன் சொல்றேன்னா இப்படி தூக்க கலக்கத்துல சாமி ஆடி விழுகிறது இந்த காலத்துல. அந்த காலத்துல என்னை வெத்த ஆத்தாக்கு ஆடி அப்படியே உக்கிரகமா ஆடி இறங்கி வந்துட்டேன். இன்னைக்கெல்லாம் பார்த்தா கண்கள்லாம் காட்சியா, சின்ன பிள்ளைக்கு அப்படியே நாகமா மாதிரியே ஆடி போகுது. அந்த அளவுக்கு சாமியெல்லாம் இறங்கி இன்னைக்கு பயபக்தியோட இந்த ஆன்மீக பூமி என்றது சொல்வதற்கு நம்ம மேலூர் நகரம் ஒரு எடுத்துக்காட்டு. அப்பேற்பட்ட அந்த புண்ணிய பூமியில நாடகத்தை வச்சிருக்காங்க. அந்த காலத்துல கொத்தனார் வேலை பார்த்துட்டு புருஷனார் ஐம்பது ரூபாய் கொண்டாந்து கொடுத்தா, என்னைய வெத்த ஆத்தாக்க இருபத்தஞ்சு ரூபாய் செலவழிச்சுட்டு இருபத்தஞ்சு ரூபாய் எடுத்து வச்சாங்க.
சரி,
அன்னைக்கு குடும்பம் நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு என்னை பெத்த ஆத்தாக்க என்ன செய்யுது தெரியுமா? எப்படி குடும்பம் நடக்குது? ஐம்பது ரூபாய் சம்பளக்காரன் புண்டாட்டி அவன் ஒன்பது ரூபாய் காப்பி கொடுத்தா அண்ணினு.
ஐம்பது ரூபாய் சம்பளக்கார பொண்டாட்டி அவ ஒன்பது ரூபாய் காப்பி குடிச்சு மீனாச்சு.
ஆத்தா ஐம்பது ரூபா, அம்மா ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபாய் சம்பளக்காரன் பொண்டாட்டி அவன் ஒன்பது தடவை காப்பி கொடுத்தா அண்ணினு. ஆயிரம் ரூபாய் வேலை பார்த்துட்டு புருஷங்காரன் கொண்டாந்து கொடுத்தா, கொத்தனார் வேலை பார்த்துட்டு ஆயிரம் ரூபாய் கொண்டாந்து கொடுத்தா என்னை பத்த ஆத்தா ஐநூறு ரூபாய் செலவழிச்சுட்டு ஐநூறு ரூபாய் எடுத்து வச்சா பரவாயில்ல. என்னை பத்த ஆத்தாக்கு என்ன செய்யும் தெரியுமா? மூணு லோன் எடுத்து வச்சிருக்கோம். இந்த மூணு லோன்ல பாரு, முத குழு, இந்த குழு நீ சொல்ற நல்லா சொல்ற, இந்த மகளிர் குழுன்னு பார்த்தா ஒண்ணுக்கு பேரு ஆசீர்வாதம். இதுக்கு பேரு ஆசீர்வாதம். ஏன் பேர் வச்சு ஊருக்குள்ள முத முத லோன் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வந்து லோன் கொடுக்கறதுக்கு வந்துட்டா, இதுல குழு தலைவின்னு ஒரு பொம்பளை இருக்கும் பாரு, அது வந்து சொல்லும், லோன் கொடுக்கறதுக்கு ஆபீசர் வர்றாரு அப்படின்னு சொன்னோன்னே என்னைய பெத்த ஆத்தாக்க புருஷனு கூட அப்படியே சவர்ணம் பண்ணிருக்க மாட்டார்.
ஏன் வச்சாங்க? ஆமா, லோன் ஆபீசர் வருவாரு.
சார் வாங்க சார், உட்காருங்க சார், பால் சாப்பிடுறீங்களா, இல்ல பாருங்க பழத்தை சாப்பிடுறீங்களா, இல்ல பாருங்க சார் தண்ணி சாப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்லி, சார் இந்த ஆட்டு மாடு ஆடுக்கு மாட்டுக்கு எல்லாத்துக்குமே லோன் கொடுக்குறீங்களாம்ல, அந்த லோன்ல எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா பத்து தடவை பதினஞ்சு தடவை கும்பிட்டு காசை வாங்கிடும். அவன் பத்தாயிரம் ரூபாய் லோனையும் போட்டு கொடுத்துருவார். திருப்பி அவன் பத்தாயிரம் தடவை அந்த அம்மாட்ட கும்பிடணும். ஆத்தா நான் கொடுத்த காசை கொடுத்துரு ஆத்தா, லோனை கொண்டு போய் கட்டினா ஏன் சீட்டை கிழிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி திரும்பி கும்பிடுறேன் பாத்தியா, அதுக்கு பேரு ஆசீர்வாதம். முத கும்பிடுறது இந்த அம்மா பத்து தடவை கும்பிடும், திருப்பி அவன் பத்தாயிரம் தடவை கும்பிட்டு வாங்குறதுக்கு பேரு ஆசீர்வாதம். இதுல வாங்கி ஒரு சில கும்பல லோனை வாங்கிக்கிட்டு திமிக்கி கொடுத்துரும். என்ன தெரியுமா, வீட்டுக்குள்ள போய் போவை எடுத்து பொத்திக்கிட்டு மகட்ட சொல்லிவிடும், அம்மாவுக்கு குளிர் காய்ச்சல் போய் சொல்லிடுறேன் அப்படின்னு. அதுல ஒரு சில ஆத்தா என்ன தெரியுமா, லோன் கொடுக்குற ஒரு ஊருக்குள்ள வர்றாருன்னா ஆத்தா நாகமாடி இருக்கிறது உண்மையா அவன் கையாலாம் ஒடிஞ்சு போயிடும், அவன் நாசமா போக பொட்டல போக காசை கொடுத்துவிட்டு காசை கேட்கிறியா அப்படின்னு சொல்லிவிட்டு இப்படி வைக்கிற பொம்பளையாலும் உண்டு. இதுல பாரு, லோன் வாங்க போற அன்னைக்கு புருஷன் மட்டும் ரெண்டு லட்ச ரூபா லோன் போடுறாங்கன்னு சொன்னா போதும், பொண்டாட்டியை பார்த்து சொல்லுவியா, உன்னைய பார்க்கும்போது மகாலட்சுமி மாதிரியே இருக்கு, அப்படின்னியா. பார்த்தா ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க தெரியுமா? நைட்டு தூங்கவே மாட்டாங்க. காலையில் லோன் கொடுக்க போறாங்கல்ல, நாலு மணிக்கே எந்திரிச்சிருவாங்க. இவன் முண்டை டெய்லி தண்ணியை போட்டு கிடப்பேன், பதினெட்டு நாற்பத்தெட்டை போட்டுக்கிட்டு இருப்பேன். லோன் கொடுக்க போறான்னு சொன்னா பக்தி பயத்தோட போய் நெல் நான் திருந்தி தண்டி நாம விரதமா இருக்கேன்னு சொல்லிட்டு வெத்தில நெத்தியில ஊதி பட்டையை அடிச்சுக்கிட்டு போய் என்ன செய்வேன்னா லோனை வாங்கிக்கிறதுக்காக போவாங்க. காலையில எந்திரிச்சு போகும்போது பொண்டாட்டியை பார்த்து சொல்லியா, உன் முகத்தை பார்க்கும்போது அப்படியே மகாலட்சுமி மாதிரியே இருக்க அப்படின்னியா.
ஓ ஓ பல்ல பாரு, முத்து சிற்பியும் போல இருக்க.
அவளுக்கு எத்த பல்லு பிடிச்ச முட்டையா இருப்பா. அவளை பார்த்து சொல்லியா, உன் பல்ல பார்க்கும்போது அப்படியே பார்த்தா முத்து பற்கள் மாதிரி இருக்கு.
தலையடி புரட்ட தலையா வச்சிருக்க, தலைச்சி வந்தா பூ வைக்க, பூ வைக்க,
அப்படி என்ன யாரோட காசு நம்மளோட காசு செலவு அப்படின்னியா.
ஆமா வாங்கிக்க.
பார்த்தா ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு பார்த்தா கறியும் மீனுமா வாங்கி லோனை வாங்கிடுவாங்க. கறியும் மீனும் பார்த்தா இங்கிறது அழகர் கோயில் போறது, திருப்பதிக்கு போறது, இப்படிலாம் போயிடுவாங்க. இந்த ஒரு மாசம் சென்றதுக்கு அப்புறம் காசெல்லாம் தீர்ந்து போயிடும். லோன் கேட்கறதுக்கா இருந்தாலும் கொடுத்தேன் காசு கேட்கறதுக்கா வருவேன். ஏங்க இந்த மாதிரி இன்னைக்கு லோன் கட்டணுமுங்க. என்னது லோன் கட்ட வேண்டி நாதாரி முண்டை அப்புறம் அதுலயே முதிக்க ஆரம்பிச்சிட்டேன். குரலையில தூக்கி போட்டு ஏண்டி முகரைய பாரு, மூஞ்சி முகரையும் முகரையில முடிச்சாலும் பொடிக்கு போயோட ஆம்படாங்க அப்படின்னு சொல்லி வைக்கிறவன் இதே அந்த. ஏன் இதை சொல்லனா வரவுக்கு ஏற்ற செலவு செய்யணும். இதுல வாங்க இன்னொரு லோன் இருக்கு, இந்த விடியல் லோன், விடிவெள்ளி. விடிவெள்ளி காலையில விடியறதுக்கு முன்னாடி இந்த பொம்பளை எல்லாம் காசு கட்ட மாட்டேன்றாங்க சொல்லிவிட்டு காலையில விடியறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னால பாயை வச்சுட்டு விளக்க போட்டு வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. புரிஞ்சுங்க எங்க எவ்வளவு தெரியும்.